அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு பேக் பண்ணுறேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஃபேமிலியாக வந்து ஒரு ட்ரிப் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக தான் போகிறோம். ப்ளஸ் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனும் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்துட்டு family trip வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தது. ஸோ பாப்பாவுக்கு தான் நான் வந்துட்டு இப்போ திங்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அவங்களுக்கு வந்துட்டு வெஸ்டர்னாக தான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ பார்ட்டி வியர்ஸ் எதுவுமே நான் வந்து பெருசாக வந்து எடுத்து வைக்கல. ஏன்னா வந்து ரொம்ப வெயில் காலமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பிள்ளைங்களால் போடவே முடியாது. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் காட்டன் டிஷர்ட்ஸு, அப்புறம் வந்துட்டு வெறும் டாப்பு அந்த மாதிரி எடுத்து வச்சா தான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸாகவே நான் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஜீன்ஸு. ஸோ ஜீன்ஸ் வந்துட்டு நான் ரெண்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஜீன்ஸுமே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா ஜீன்ஸ் வந்துட்டு ரொம்ப வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா வந்து வெயில் காலத்தில் வந்து நான் சுத்தமாக யூஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ எதுக்கும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த டயத்தில் லெகின் வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ஜீன் போட்டுக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் அதுக்காக தான் எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பிளாசோ செட் இது. ஸோ இந்த பிளாசோ செட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே வந்து பர்ஃபெக்டாக ஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கஃப்தான் மாடலில் ஒரு த்ரீ பை ஃபோர்த் வந்து இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ டாப் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கஃப்தானில் கொஞ்சம் வெஸ்டர்னில் வந்துட்டு இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பேண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா த்ரீ பை ஃபோர்த்து. ஸோ இது வந்து நான் போன வருஷம் ஹஜ்ஜி பெருநாள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த டைத்தில் நான் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு மாதிரியான ஒரு மினி ஸ்கர்ட் மாதிரி. ஸோ இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஆன்லைனில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்களுக்கு தான் நிறைய ட்ரெஸ்ஸு. ஸோ நம்மளை விட அவங்களுக்கு தான் நிறைய ட்ரெஸ் வந்து தேவைப்படும். ஒரு ஒரு வாட்டியும் வெளியே போகும்போது மாற்றி மாற்றி புது புது ட்ரெஸ்ஸாக நம்ம வந்து போட்டுட்டு அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகலாம். அதனாலே நான் வந்து ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் நான் எல்லா திங்ஸுமே வந்துட்டு பேக் பண்ணேன். ஏன்னா நமக்குனா கூட நம்ம வந்து டக்குன்னு எடுத்து வச்சிடலாம். ஸோ அவங்களுக்கு தேடி தேடி ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். ஸோ ஒரு வழியாக பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்துட்டு கொஞ்சம் வந்து ஆக்சசரிஸ் எல்லாமே எடுத்திருந்தேன். அதாவது head band, hair band, so அந்த மாதிரி தான் வந்துட்டு எடுத்திருந்தேன். ஸோ இந்த ஹெட் பேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எனக்கு டியாராவும் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த ஸ்டார் வச்ச ஹெட் பேண்ட் இருக்கு இல்லையா, ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஹிஜாப்க்கு மேலே டியாராவாக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு இந்த முத்து முத்தா பியல் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம டியாராவாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அவங்களோடதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் வந்து எனக்கும் வந்து நான் வந்து எடுத்துப்பேன், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஹேர் பேண்ட் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக என்ன இருக்குமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எல்லாமே எடுத்துகிட்டு போகல. ரொம்ப எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே கொண்டு வரதுக்கு செலக்டிவாக எடுத்துகிட்டு போகலாம்ல. ஸோ அதனால் நான் வந்து செலக்டிவாக தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் இந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாமே வந்துட்டு அந்த ஒரு சில வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்துட்டு வச்சுருப்பேன். ஸோ பேரா. ஸோ இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அவங்களுக்கு நான் வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வாங்க மாட்டேன். ஸோ அது எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான். ஏன்னா நிறையா வாங்கிட்டு நம்மளுக்கு வேஸ்ட் ஆகிறதுக்கு எப்போ வேணுமோ நான் இப்போ வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் நான் வந்து எப்போயுமே வச்சுருப்பேன் வாங்கிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஸோ இந்த கிளிப்பு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து செட் ஆஃப் ஃபோரு. ஸோ அதனால் இதில் வந்துட்டு நாலு கலர்ஸில் வந்துட்டு இருக்கும். ஸோ இது நம்ம வந்து எந்த விதமான ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு மேட்சாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஆப்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து எடுத்திருந்தேன். அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ கலரு. அப்புறம் இந்த மாதிரி பூவெலாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏதாச்சும் வெஸ்டர்ன் போடும் போது நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து அந்த ஹேர் பேண்ட் கூட நம்ம வச்சோம் அப்படின்னா பூ வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு தான். அப்புறம் இந்த கிளிப்லாம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேர்க்கும் போது நம்ம எடுத்து வந்து ஹேரை வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இதுலேருந்து நான் ஃபுல்லாக எடுத்து வைக்கல, ஜஸ்ட் இதுலேருந்து கொஞ்சம் எவ்வளோ தேவையோ அது மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கேப் பார்த்திங்க அப்படின்னா வெயிலில் போகும்போது ஃபேஸில் வந்து இது வராமல் வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த கேப்பு. அப்புறம் சாக்ஸ் வந்துட்டு மோஸ்ட்லி இந்த த்ரீ பேர்ஸ் மட்டும்தான், நான் வேறு எந்த பேருமே நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இந்த த்ரீ பேரே எல்லாத்துக்குமே செட் ஆகிடும். அப்புறம் ஒரே ஒரு கூலர்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா கூலர்ஸ்லாம் அதிகமாக வந்துட்டு போட்டு விடுறது இல்லை. ஸோ எப்போயாச்சும் தான் போட்டு விடுறது. ஸோ அதனால் நிறையா எடுத்துகிட்டு போயிட்டு உடைக்கிறதுக்கு ஸோ ஒன்றே ஒன்று பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ அப்படிங்கிறதுனால நான் ஒன்றே ஒன்று எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் இந்த கலர் இந்த பிளாக் அண்டு எல்லோ கலர் வந்து செட் ஆகும். ஸோ அதனால் இது எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் ஷூஸ் மட்டும்தான் நான் வந்து நாலு பேர் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா வந்துட்டு ஷூஸ் வந்து நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு கால் வேர்த்துருச்சு அப்படின்னா அது வந்துட்டு ஸ்மெல் அடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் மாற்றி மாற்றி போட்டுட்டோம்னா நம்ம கொஞ்சம் காய வச்சுட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ஸ்கர்ட்டுக்கு வந்து சூப்பராக செட் ஆகும். ஸோ அதனால் ஸ்கர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் வந்துட்டு ஒரு ஃபோர் பேர்ஸ் மட்டும் எடுத்திருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஹிஜாப் மட்டும் தான் நிறைய எடுத்திருந்தேன். ஸோ ட்ரெஸ்லாம் ரொம்பவே கம்மி தான். ஸோ நிறையா எடுக்கல. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஹிஜாப் தான் நிறையா தேவைப்படும். நம்ம மோஸ்ட்லி அபாயா போட்டுட்டு தான் எல்லா இடத்துக்குமே போவோம். ஸோ அதனால் ஹிஜாப்ஸ் மட்டும் மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் மட்டும் எடுத்திருந்தேன், நிறையா எடுக்காமல். நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே ஒரு வீடியோவில் வந்துட்டு இந்த ஹிஜாப் பின் வந்து காமிச்சிருப்பேன், நான் புதுசாக வாங்கினேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் வந்து எடுத்திருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சின்ன பின் தான். ஸோ பெருசு கிடையாது. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெல் பின்க்கு பதிலாக இதை கூட நம்ம வந்துட்டு பெல் பின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் அதுக்காக அப்புறம் ஒரே ஒரு பெரிய ப்ரூச் வந்து எடுத்திருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மேக்னெட்டிக் ஹிஜாப் பின் தான். ஸோ இதுவுமே நான் வந்து ஒரே ஒரு பேர் எடுத்திருந்தேன். இல்லை வந்து ரெண்டு பேர் நான் வாங்கியிருந்தேன். ஸோ ஒன்று மட்டும் தான் நான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் அது ஒரே ஒரு பேர் மட்டும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் இந்த பெல் பின்னை. ஸோ எதுக்கும் சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் முக்கியமான ஒரு ஐட்டம், இது எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. இந்த சோப்பு, பவுடர் இதெல்லாம் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே நம்ம வந்து பேக் பண்ணி வைக்கிறது தான் பெட்டரு. ஸோ நம்ம பேக் பண்ணாமல் அங்கே போய் வாங்கிக்கலாம்னு நினைக்கும் போது எல்லா இடத்துலையுமே ஷாப்ஸ் வந்து இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. ஸோ பெட்டர் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதனால் பாப்பாக்குமே பார்த்திங்க அப்படின்னா நான் வீட்டில் யூஸ் பண்ணுற அதே கோம்பே வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா முத்து முத்தாக இருக்கும். ஸோ வலிக்காமல் இருக்கும். நம்ம வெளியெல்லாம் வாங்கினா அது எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ அதுக்காக அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸ் வைப்ஸு, டிஷ்யூஸு, அப்புறம் ப்ரஷ்ஷு. ஸோ பாப்பாவோட ப்ரஷ் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸே நான் எடுத்துக்கிட்டேன், வெளியே வந்து வாங்குற மாதிரி வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ஹேர் கிளிப்பு, ஸோ இதெல்லாம் நம்ம கொண்டு போடும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மிரர் மிரர் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஹிஜாப்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால மிரர் வந்து எப்போயுமே நான் வந்து பேக்கில் வச்சுருப்பேன். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு ஆக்சசரிஸ்ன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம போய் வெளியே வந்துட்டு எதுக்கு இதுக்கெல்லாம் வேஸ்ட்டாக மணி வந்துட்டு நம்ம வந்து செலவு பண்ண தேவை கிடையாது. இதெல்லாம் வீட்டில் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வீட்டில் இருக்கிறதே நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்காக போயிட்டு மணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் வேறு ஏதாச்சும் நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு இல்லை ஃபுட்டு வாங்குறதுக்கு நம்ம வந்து மணி அமௌண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நான் மோஸ்ட்லி எல்லாமே இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேக் இல்லைனா ஜிப்லாக் பேக்கில் வந்து நீங்கள் போட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்காமையும் இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பாப்பா கூட போகிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி வைப்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேக் பேக்கில் தான் நான் எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா இந்த மாதிரி பேக் பேக் வந்து நம்ம எப்பயுமே கையிலே இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம கையிலே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மறக்க மாட்டோம். அப்புறம் முக்கியமாக பேம்பர்ஸு. ஸோ இது கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை. ஸோ நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலான்னு மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. Because நம்ம யூஸ் பண்ணுற பிராண்ட் எல்லா இடத்துலையுமே இருக்குமா அப்படின்னா டவுட்டு தான். ஸோ அந்த அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த டைம் வந்து நம்ம வந்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் இருக்கலாம். ஸோ அதனால் வீட்டிலேயே மோஸ்ட்லி இதெல்லாமே வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது தான் ரொம்பவே சேஃபு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வைப்ஸு அப்புறம் ஃபேஸ் டிஷ்யூலாம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லேயே நம்மளுக்கு வந்து ஜிப் இருக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ரொம்ப வந்து எங்கேயாச்சும் வச்சுட்டோம் அப்படின்னா அதை நம்ம தேடி தேடியே நம்மளுக்கு வந்து டென்ஷன் வந்துடும். ஸோ அதனால் டென்ஷன் ஃப்ரீயாக நம்ம வந்துட்டு கிளம்பணும். ஸோ அவ்வளோதான். ஃபைனலாக நம்ம வந்து எல்லாமே பேக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம் தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே தான் நாங்கள் வந்து இந்த ஃபுல் ட்ரிப்பு. ஸோ அங்கே தான் இப்போ நான் வந்து கிளம்பணும். நாங்கள் வந்துட்டு நைட்டில் தான் கிளம்புனோம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபஜருக்குலாம் நாங்கள் வந்துட்டு பள்ளிவாசலில் தொழுகிறதுக்காக நாங்கள் வந்து வந்தாச்சு. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு காஃபி ப்ளஸ் அது கூட வடை எல்லாமே சாப்பிட்டுட்டு ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ரொம்பவே கிளைமேட் வந்து நல்லா இருந்துச்சு. ரொம்ப வெயில் அப்படின்னு சொல்ல முடியாது. போகும்போது ஓகேவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பயங்கரமாக வந்துட்டு வெயிலே வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம காரில் போனனால வெயில் வந்துட்டு அவ்வளோவா தெரியல. ஸோ இதே பஸ்ஸு ட்ரெயினில் போயிருந்தால் எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. ஸோ நாங்கள் வந்து ரிலேட்டிவ் வீட்டில் போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு ஸோ ஈவினிங் எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். ஸோ ஈவினிங் பார்த்திங்க அப்படின்னா அங்கே பக்கத்துலேயே வந்துட்டு ஜிஎஸ்எம்னு சொல்லிட்டு ஒரு மால் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஃபன்லேண்டு அப்புறம் தேட்டர் எல்லாமே வந்து கூட வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபன்லேண்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ நமக்கு வந்து முக்கியம் அதுதானே. ஸோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்க அப்படின்னா டைனோசர்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து நிறைய பேர் வந்தால் தான் ஆக்டிவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, நம்ம வந்து போகும்போது அவ்வளோவா கூட்டம் இல்லை. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்துச்சு. இங்கே பார்த்திங்க அப்படின்னா சில் சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லாமல் பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு விளாடலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா லக்கில் வந்து விளாடுற கேம் தான். ஸோ இது வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக ட்ரை பண்ணி பார்த்தோம். நமக்கு வந்து லக்கு இருந்ததை பொறுத்து மட்டும்தான் அந்த கேமே ஃபுல்லாக. ஸோ அதனால் எங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் சின்ன பசங்க விளாடுறது. ஸோ நம்மளோட பெரிய பசங்க விளாடுறதுனா இந்த இந்த கேம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கேம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. பட் ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்துட்டு கிடைக்காது. ஸோ இது வந்து நீங்கள் ஃபன்னுக்காக விளாண்டுக்கலாம். பட் டிக்கெட் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து வராது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நம்ம விளாடுற கேம் தான். அந்த பேஸ்கெட் பால் போடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு இது பார்த்திங்க அப்படின்னா லைட் வரும்போது அதை வந்து நம்ம அப்படியே வந்துட்டு அடித்து அடித்து விளாடணும். ஸோ அது அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காரு. இது எல்லாமே நம்ம பெரிய ஆட்கள் விளாடுறது தான். ரொம்பவே ஜாலியாக ஃபன்னாக வந்துட்டு இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறீங்க, அதாவது சின்ன பசங்களையும் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபன்லேண்ட் வந்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்பவே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரியுமே இங்கே வந்துட்டு இந்த பேஸ்கெட் பால் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மூணு வயசுக்கு மேலே இருக்கிற பிள்ளைங்களுக்காக வச்சுருந்தாங்க. ஸோ மூணு வயசுக்கு மேலே வந்து பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து விளையாடுறதுக்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு இருக்கும். நாங்கள் வந்துட்டு எல்லா கேமுமே நாங்கள் வந்து ப்ளே பண்ணோம். ஸோ எதுவுமே வந்துட்டு விடலை. எல்லா கேமுமே நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விளாடலாம்னு சொல்லிட்டு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதில் நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் நம்மளுக்கு பாயிண்ட் வருதோ அதுதான் ஹையஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ நாங்கள் வந்துட்டு அடித்தப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து போயிருந்துச்சு. ஸோ செகண்டஸ்ட் ஹையஸ்ட் ஸ்கோர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஸ்கோர் பார்த்திங்க அப்படின்னா நைன் ஹண்ட்ரட் கிட்டக்க இருந்துச்சு. ஸோ நாங்கள் அடித்தது பார்த்திங்க அப்படின்னா எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டக்க வந்து இருந்துச்சு. ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பேஸ்கெட் பால் இதுவுமே விளாண்டோம். இதுலலாம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு டிக்கெட் வந்துச்சு. அப்புறம் ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக கூட்டம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த டைனோசர் வந்துட்டு ஆன் பண்ணி விட்டாங்க. இது அப்படியே பார்க்க அப்படியே நேச்சுரலாக ஒரு டைனோசர் வந்துட்டு எப்படி கத்துமோ ஸோ அதே மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு அங்கே இருக்கிற பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே வந்துட்டு என்ஜாய் பண்ணி இது பண்ணாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம எடுத்த டிக்கெட் எல்லாமே கொண்டு போயிட்டு அந்த டிக்கெட் கவுண்டரில் கொடுத்தோன்னா அவங்க எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு ஸோ அதில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து திங்ஸ் வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து எல்லா கேமுமே ஃபைனலாக முடிச்சுட்டு அந்த டிக்கெட் எல்லாமே எடுத்துகிட்டு கொடு போய் கொடுத்தோம். ஸோ அவங்க வந்துட்டு இதெல்லாமே டிக்கெட் வந்துட்டு அந்த டிக்கெட் கவுண்டரில் போட்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தாங்க, எத்தனை டிக்கெட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம விளாண்டதுக்கு தகுந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக தான் வந்துச்சு. ஸோ நிறையா நம்ம எல்லாத்துலேயுமே ஃபுல் ஃபுல் பாயிண்ட் எடுத்தால் மட்டும் தான் நம்மளுக்கு டிக்கெட்டே வரும். அப்படியுமே பார்த்தாலுமே நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் க்ராஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக எங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு குட்டி டெடி பியர் மட்டும் தான் கிடச்சிச்சு. ஸோ பாப்பாக்காகவே இந்த டெடி பியர் வந்து எடுத்தாச்சு. ஸோ அதெல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் ஜிகர்தண்டா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு ஜிகர்தண்டா வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஜிகர்தண்டா சாப்பிட்டுட்டு அது கூட பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து ஃப்ரைடு சிக்கனும் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஃபேமிலி பக்கெட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே ஃபேமிலி பக்கெட் வாங்கி எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த vlog கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Bye friends.